இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் இயக்கத்தில் விஜய் அவர்களுடைய 69வது திரைப்படம் உருவாக போகுது. இந்த படத்தினுடைய பூஜை இன்னைக்கு நடந்திருக்கு. இது சம்பந்தமான ஃபோட்டோஸ்கள் இணையத்தில் வைரலாயிட்டு இருக்குங்க. விஜய் நடிக்கும் கடைசி படம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையே தவெகவின் முதல் மாநாடு இந்த மாதம் 27ஆம் தேதி நடக்க போகிறதாகவும் அதுக்கான பணிகளை வந்து விஜய் அவர்கள் கவனம் செலுத்தி வராங்கன்னு சொல்கிறாங்க. இந்நிலையில் அந்த பார்த்திங்கன்னா அந்த பிக்சர்ஸ் எல்லாம் வைரல் ஆகிட்டுருக்கு. பூஜையின் போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ்லாம் அதில் Goat அப்படின்னு போட்டிருக்கிறத மோதிரத்தை வந்து அந்த ஃபோட்டோவை விஜய் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு அவருடைய பேஜில். விஜயின் அரசியல் பிரவேசத்துக்கான ரெஃபரன்ஸ் தான் Goat படத்திலும் ஏராளமாக இருந்துச்சு. சினிமாவில் மட்டும் கிடையாது, அரசியலும் விஜய் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமாக உருவெடுக்க வேணும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பில் காத்திருந்த நிலையில் இந்த ஃபோட்டோ இவங்களுக்கு இப்போ ஒரு விருந்தாக அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் பாபி தியோல், பூஜா ஹெக்டே, மமிதா, கௌதம் வாசுதேவன் மேனன், பிரியாமணி உள்ளிட்ட பலர் வந்து நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. அனிருத் அவர்கள் இசையமைக்க போகிறதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாயிருக்குங்க. Thank you.